கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னன்னா, பிள்ளைகள், அதாவது தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணும். இந்த பிள்ளைகள் கர்த்தரால் வரும் செல்வம் தான் இந்த பிள்ளைகள் ஒரு மனிதனுக்கு. சரி, ஆவிக்குரிய பிள்ளைகள் உலகத்தில் உள்ள மனுஷனுக்கு உலகத்தில் உள்ள பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் என்று இரண்டு பிள்ளைகளாக பிரிக்கலாம். உலகத்தில் பாருங்க, கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தை பிறக்கு. அப்போ அந்த பிள்ளை வளர்ந்தா படிக்க வச்சு அவனை வேலைக்கு அனுப்பி, அவன் பாருங்க தாய் தகப்பன் உடம்பு சரியில்லாதப்போ அவன் எங்கேயோ இருப்பான். பிள்ளைன்னு தான் பேர், எங்கேயோ படிச்சுக்கிட்டு இருப்பான், அவனை பார்க்க முடியாது. பக்கத்தில் அக்கம் பக்கத்தோர் பழகினவங்க தான் தாய் தகப்பனை பார்ப்பாங்க. சரி, இது நம்ம அப்பா பிள்ளை உலகத்தில் உள்ளது. ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகள் பாருங்க, ஆவிக்குரிய பிள்ளைகளை பற்றி கர்த்தராகிய இயேசுநாதர் என்ன சொல்றாருன்னா, பிரசங்கி புஸ்தகத்துல பாருங்க, பிரசங்கி 6:3, ஒருவன் 100 பிள்ளைகள் பெற்று அநேக வருஷம் ஜீவித்து தீர்க்காயுசை அடைந்தாலும் அவன் ஆத்துமா அந்த செல்வத்தால் திருப்தி அடையாமலும் அவனுக்கு பிரேத கல்லறை முதலாய் இல்லாமலும் போகுமானால் அவனை பார்க்கிலும் கருவளைந்த பிண்டம் வாசி என்கிறேன். பிரசங்கில 100 பிள்ளைய ஒரு மனுஷன் பெற்று அவன் ஜீவித்து தீர்க்காசை அடைந்தாலும் அவன் ஆத்துமா அந்த பிள்ளை செல்வத்தால திருப்தி அடையாம போச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன், அவனுக்கு பிரேத கல்லறை முதல்ல இல்லாம போகுமானால் அவனை பார்க்கிலும் கருவளைந்த பிண்டம் வாசி என்றேன் என்று பிரசங்கி சொல்றாரு. அதாவது நிறைய பேருக்கு கரு உற்பத்தி ஆயிரும், ஆனால் கரு கலைஞ்சிரும். இப்படி உலகத்துல நிறைய மனுஷங்க குழந்தைங்க இல்லாம இருக்காங்க. இப்ப செயற்கை ரூபத்துல கரு உற்பத்தி பண்றாங்க, அது வேற விஷயம். ஆனா வேதம் என்ன சொல்றதுன்னா, 100 பிள்ளைகளை பெற்றாலும் அந்த பிள்ளைகளுடைய செல்வத்துல திருப்தி அடையலன்னு வச்சுடுங்களேன், அந்த பிறந்த பிள்ளைகளெல்லாம் கருவளைந்த பிண்டம் வாசி, அதாவது கரு உருவாகி உலகத்துக்கு வராம இறந்து போகுது பாருங்க, அதுக்கு சமம் அந்த பிள்ளைகளு. இத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அது இதுக்கு சமம். அதுக்கு பாருங்க, அந்த செல்வத்தால திருப்தி அடையணும். பிள்ளைலாம் இருக்கும், அந்த பிள்ளைகள்னால பிள்ளைகளுடைய பிள்ளைகளால நமக்கு ஒரு திருப்தி இருக்கணும்.
அப்பந்தான் பாருங்க, பிள்ளை ஒரு மனுஷனுக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா அது பிள்ளை கிடையாது, அது வந்து கருவளைந்த பிண்டம் வாசி என்றேன் என்று பிரசங்கி சொல்றான். அதனால திருப்தி தாங்க மனுஷனுக்கு முக்கியம். அந்த பிள்ளை பிறக்கிறது இப்போ வருவது கர்த்தரால் வந்த செல்வம். அந்த பிள்ளைகளால ஒரு திருப்தி இருக்கணும். இல்லாமல் பிள்ளை இருக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டு வேதத்தில் வந்து படிச்சுக்கிட்டு நான் எனக்கும் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிள்ளை இல்லாதவங்களை போய் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் அது அடையாளம் தெரிஞ்சுக்கணும். எனவே திருப்தி அடையணும். திருப்தி வந்து கர்த்தராகிய இயேசுநாதர் மட்டும்தான் வரும். ஏன் சொல்றேன்னா, ரோமர் எழுதின புஸ்தகத்துல ரோமர் 9:9-7, அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியானாலும் எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே, எல்லாரும் பிள்ளைகள் அல்லவே, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லியிருக்கிறது. அந்தபடியானால் மாம்சத்தின்படி பிள்ளையானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளையானவர்களே அந்த சந்ததி எண்ணப்படுகிறார்கள். அந்த வாக்குத்தத்தமானது, வார்த்தையானது, குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே என்று. பிள்ளைகள் வந்து வந்து பிள்ளைகள் ஆக முடியாது. ஏன்னா அதனால இந்த உலகத்துல ஒரு திருப்தி கிடைக்காதுங்க. பிள்ளைகளால பிள்ளை தொல்லைகள் தான் உலகத்துல சாத்தான் உருவாக்கி வச்சிருக்கிறான். பிள்ளை இருக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்லிடலாம், ஆனா அதனால உள்ள தொல்லைகள் பாருங்க, அது வாழ்ந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு வந்து குழந்தை இல்லை. ஆவிக்குரிய பிள்ளைகள் பூமியில இருக்காங்க. இந்த ஆவிக்குரிய பிள்ளைங்க பாருங்க, அதை குறித்து நான் உங்கள்கிட்ட சில வார்த்தைகளை சொல்லணும். இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இந்த பிள்ளை வாக்குத்தத்தின் பிள்ளை, ரோமர் 9:7, ஆபிரகாமின் சந்ததியார்களெல்லாம் வந்து பிள்ளைகள் அல்ல, ஈசாக்கினிடத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் தான் உன் பிள்ளை. மாம்சத்தின்படி பிறந்தவர்களானவர்கள் தேவனுடைய பிள்ளை அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த சந்ததி தான் பிள்ளைகள் எண்ணப்படுகிறார்கள் என்று போட்டிருக்கு. அந்த வார்த்தை வாக்குத்தத்தம் என்னன்னா, சாராள், ஆபிரகாம் சாராள் பாருங்க, 100 வயசாச்சு. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுது பாருங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறது தான் வந்து வாக்குத்தத்தின் அந்த நிறைவேறி அந்த சாராளுக்கு குழந்தை கர்ப்பம் தரிக்கா பாருங்க, இப்ப தரிக்காங்களா, அதுதான் வந்து வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் தாங்க உண்மையான செல்வம். ஏன் சொல்றேன்னா, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வந்து எனக்கு ஆத்துமநேசர் சர்ச்சில் அங்கத்தினர் தான், சபையில கூடி வார வாரம் ஜெபிக்கிறவங்க தான். ஆனால் வருஷப்படுத்த தெரியல. ஏன்னா எனக்கு வந்து நிறைய பேருக்காக நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். மனசார சொல்கிறேங்க. இந்த நிறைய வியாதிஸ்தர்கள், வந்து உடம்பு முடியாதவங்க, ரொம்ப குஷ்டரோகம் உள்ளவங்க, கண் தெரியாதவங்க, மரணக்கட்டு உள்ளவங்க, இப்படி என்னுடைய வாழ்க்கையில ஒரு 15 வருஷமா வந்து என்னால் அறிய முடியல. என்ன அறிய முடியலன்னா, நிறைய பேருக்கு நான் ஜெபம் பண்ணி அவங்களுக்கு குணமாயிருக்கு. ஆனா இடையிடையே பாருங்க, அவங்களுக்கு பாடு வரும்போது மறுபடியும் போய் நான் அவங்கள பார்த்து ஜெபிக்கக்கூடிய சூழ்நிலையை ஆண்டவர் கொண்டு வந்துகிட்டு தான் இருக்காரு. என்னால் கண்டுபிடிக்க முடியல. சமீபத்துல பாருங்க, கிருஷ்ணாபுரத்துல ஒரு ஐயர் பையன் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காலில் வந்து குஷ்டரோகம், இந்த நீர் வடியும் பாருங்க, குஷ்டம் அந்த மாதிரி. அது ஏற்கனவே நான் வந்து முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு சமீபத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் ஆற்றுல போய் குளிங்க. அவர் வீட்டிலேயே குளிக்கிறாங்க, அந்த நோய் சுகமாகும் என்று ஜெபம் பண்ணி அனுப்பி அவங்க சுகமாகி ஒரு 7 வருடம் இப்போ பாருங்க, ஒரு 7-8 வருஷம் கழிச்சு மறுபடியும் இப்போ பலவீனம் வந்துச்சு. திடீர்னு எனக்கு ஆண்டவர் பேசினாரோ என்னன்னு தெரில, என்கிட்ட அவங்க அப்பா மூலமாக பேசி போய் பார்க்க சொன்னாங்க. அப்போ அவரை போய் பார்த்து அவருக்கு பார்த்த அன்னைக்கே ஒரு சுகம் கிடைச்சது. இப்படி நிறைய ஆத்மாக்களை வந்து ஆத்மநேசர் சர்ச்சில் அங்கத்தினர்கள் வந்து வருஷப்படுத்த தெரியாம பிள்ளைகளாக இருக்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி போய் ஜெபம் பண்ணிட்டாலும் பாடு உள்ளப்போ வந்து ஆண்டவர் அங்கே போய் நம்மளை சேர்த்துருவாரு. அங்கே போய் அந்த ஏற்கனவே சுகமானவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஜெபிக்கக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் உருவாக்கி கொடுக்குறாரு. இதுதாங்க வாக்குத்தத்தத்தின் பிள்ளைங்க. அவங்கெல்லாம் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க, அறிய முடியாது. ரொம்ப தியானிச்சு ஆண்டவருக்குள்ள பரிசுத்தத்துக்குள்ள இருந்து ரொம்ப வெளிப்பாடு கேட்டாதான் அதெல்லாம் அறிய முடியும். பாஸ்டர் சொல்லுவார், இத்தனை இடத்துல இத்தனை ஆத்மாவை நீ உருவாக்கி வச்சிருக்க அப்படின்னு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்படி நான் விடுபட்ட வியாதிஸ்தர்கள் வந்து குணமாக்குனவங்க, என்ன சிந்தையில இல்லாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இடையிடையே போய் நான் ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவங்க தான் பிள்ளைங்க. எதுக்கு சொல்றேன்னா, உயிர்த்தெழுதணும். நம்ம வந்து பாருங்க, கர்த்தருக்குள்ள அப்பப்போ ஆவிக்குரிய காரியங்கள்ல பலவீனம் அடைஞ்சிருவோம். அப்போ வந்து ஆண்டவர் வந்து உயிர்ப்பிப்பாரு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போறோம், திடீர்னு ஒரு பாடுகள் வரும், அதுல வந்து சுகம் அடைஞ்சிடுறோம். அந்த நேரத்துல ஒரு உயிர்ப்பிப்புதல் உண்டாகி பாருங்க, இந்த ஆவிகளெல்லாம் போய் நம்ம ஜெபிப்போம், ஆவியில போய் ஜெபிக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னா, நீங்க பாருங்க, இந்த வசனத்தை பாருங்க, ஆண்டவர் அங்க எழுதியிருக்கிறாரு. என்ன ஆண்டவர் இந்த வசனத்துல எழுதி வைத்திருக்காருன்னா பாருங்க, ஆவியில இயேசுநாதர் வந்து பாருங்க, அவர் வந்து சிலுவையில அறைந்து 3ஆம் நாள் கல்லறை உயிர் பிடிச்ச உடனே நேரா போய் எங்க போறாருன்னா, நோவா காலத்துல வந்து அவர் பேழை, நோவா வந்து பேழை செஞ்சார். பேழையை செஞ்சுட்டு அங்க பாருங்க, அந்த பேழைக்குள்ள வந்து நோவா மற்றும் 8 பேர் வந்து அவங்க பிள்ளைங்களை தான் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. இந்த பாருங்க, இந்த கிண்டல் பண்ணி, இந்த கேலி பண்ணி நோவா வந்து வெட்டாந்தரையில வந்து இதை போட்டு செய்கிறாரு, அது செய்தாரு, கப்பல் செய்தாருன்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணாங்களா? இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு ஆவிகள். இந்த ஆவிகள் வந்து நோவா காலத்துல வந்து கிண்டல் கேலி பண்ணி நோவாவுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேறாதபடிக்கு கிண்டல் கேலி பண்ணாங்க. இது இந்த ஆவிகள் எப்ப வந்து ஆண்டவர் வந்து அந்த ஆவிகளை எரிச்சார் தெரியுங்களா? உயிர் தெழுந்தவொடனே நேரா அங்கதான் போனாரு. இந்த ஆவிக்குரிய பிள்ளைகளை கிண்டல் கேலி பண்ண அந்த ஆவிகளை வந்து உயிர் தெழுந்தவொடனே நேரா அவங்க அந்த ஆவிகளை போய் எரிச்சாரு. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, நம்மளும் வந்து ஒவ்வொரு ஆவிக்குள்ள உள்ள பிள்ளைங்க நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணி குணமாகிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சுவிசேஷம் வந்து எல்லாருக்கும் அறிவிச்சா தான் முடிவு வரும். இது வசனத்துல இருக்கு. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். எனவே இந்த ஆவிகள் வந்து நம்ம அப்பப்போ எரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ பாருங்க, ஆவிக்குரிய பிள்ளைகளை வந்து உயிர்ப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது வந்து சத்தியத்துல இது ஒரு முக்கியமான ஒரு சத்தியங்க. இது உணர முடியாது. ஒவ்வொரு சபையை நம்ம சபையிலும் நம்ம ஆத்துமனியர் சபையிலும் பாருங்க, உயிர்ப்பிக்கிறதின் வல்லமையில வந்து உணர முடியாது. நீங்க நல்லா அறிஞ்சு பாருங்க. நீங்க முன்னாடி ஜெபம் பண்ண யாருக்காவது ஜெபம் பண்ணியிருப்பீங்க, அவங்க சுகமாயிருப்பாங்க. கொஞ்ச நாள் மறந்துருப்பீங்க. மறுபடியும் அவங்க பலவீனம் ஆன உடனே நீங்க அங்க போய் ஜெபம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் இப்போதான் எனக்குலாம் விளங்குது. எனவே இவங்க தான் வந்து ஆவிக்குரிய பிள்ளைங்க. இவங்களுடைய ஜெபம் பாருங்க, உங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ நீங்க சுகம் அடைஞ்சிருவீங்க. இது வந்து கிறிஸ்துவின் பாடுகள், ஒரு ஒரு பாடு ஒருவர் ஏற்றுக்கொண்டு அங்க ஜெபிக்கிற காரியங்கள் தான் கிறிஸ்து வந்து அவரு வைத்திருக்கிற ஒரு பெரிய செல்வம். இந்த செல்வத்துல நம்ம திருப்தி அடையணும். இப்படி திருப்தி அடைந்து திருப்தி அடைந்து தான் பாருங்க நம்ம பலவீனங்களிலிருந்து பலனாகி நம்ம பாருங்க உயிர்ப்பிப்புதல் நடந்து கொண்டு சுகமாகி நாம வாழ முடியும். இதுதான் ஆவிக்குரிய பிள்ளைங்க, வாக்குத்தத்தத்தின் பிள்ளைங்க. இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி கொண்டுதான் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாருக்கும் இந்த ஜெப விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்ட வெளிப்பாடை கேட்டுக்கொண்டு எல்லாருக்கும் ஜெபிச்சு கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.